Archana மற்றவங்க கிட்ட வேலை வாங்குறாங்க அப்படிங்கிறத விதவிதமான சொற்களில் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க மாயா. என்னை கொஞ்சணும்னா கூட அவங்க இடத்துக்கு என்னை கூப்பிடுறாங்க இந்த மாதிரியா சொல்லி சிரிச்சாங்க ரவீனா. பாத்திரங்களை கழுவிக்கிட்டு இருந்த அர்ச்சனா சோத்து பாத்திரத்தை தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கலாம் இந்த மாதிரியா தினேஷ் கிட்ட சொன்னது இயல்பான விஷயம்தான். நம்ம வீடுகள்லையுமே அப்படி தான் செய்வோம். அப்போ தான் மறுநாள் கழு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் தினேஷ் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேசாமல் நானே கழுவி வச்சிடலாம் இந்த மாதிரியா மெல்லிய கோவத்தோட கிண்டல் அடித்தார். ஆக வீட்டில் அன்போட டெம்பரேச்சர் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்குது போல தெரியுது. அடுத்ததாக அகம் டிவி வழியாக கமல் சார் வந்து என்ட்ரி கொடுத்தாரு. குடும்பத்தாரை சந்திச்சிங்க, சந்தோஷமாக அன்பும் பெருகி ஓடிச்சு. அவங்க சொன்ன எந்த அறிவுரை ஏற்புடையதாக இருந்துச்சு இந்த மாதிரியா ஆரம்பத்திலேயே நேரத்தை கடத்துகிற டாஸ்க்கை ஆரம்பித்தார். தன்னுடைய அனுபவங்களை முன்னிட்டு கமல் சொல்கிற கருத்துகள் மதிப்பு வாய்ந்தவை அண்ட் சுவாரஸ்யமானவை அப்படிங்கிறதுல மறுப்பில்லை. ஆனால் உங்கள் அனுபவத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா ஆரம்பிச்சுட்டு இடையிடையில தன்னுடைய அனுபவங்களையும் அதில் அதிரடியாக நுழைக்கும் போது தான் பேச வந்தவங்க திணறிடுவாங்க. எல்லாருமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தொகுப்புரையாக கமல் சார் கடைசியாக பேசினா நல்லாயிருக்கும். ஸோ விசித்ரா குழந்தையாவே மாறிட்டாங்க. பூர்ணிமா சோஃபா பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஒருத்தர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் ஏழாம் கிளாஸ் வாத்தியாரை பார்த்ததும் பணிவாக கையை கட்டி நிற்பாங்க. பாலச்சந்தர் எனக்கு அப்படிதான். அப்புறமா நடிக்க வர்றவங்க ஏன் சார் நல்லா தானே பேசுகிறாரு, ஏன் அவரை பார்த்ததும் சுவத்தில் பள்ளி மாதிரி ஒட்டிக்கிறீங்கன்னு கேட்பாங்க. அந்த பணிவு ஆரம்பத்தில் வந்துச்சு. முந்தைய தலைமுறையை விட இந்த தலைமுறை கிட்ட பாசம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பாசமலர் படம்லாம் அதிகம்னு நினச்சவங்க நாங்கள். எங்கள் அப்பாவை நான் தொட்டு பார்த்ததே கிடையாது. அவரோட கடைசி காலத்தில் எதுக்காக எழுந்திருக்க தடுமாறும் போது தொட்டு பிடிக்கும் போது தான் அவருடைய கை அளவே எனக்கு தெரிஞ்சுது. இந்த மாதிரியாலாம் கமல் சார் பார்த்தீங்கன்னா நிறைய வசனம் பேசினார். பிக் பாஸ் வீட்டோட குடும்ப சந்திப்புகளில் ஆறா ஓடின அன்பு பாசம் எல்லாமே நல்ல விஷயந்தான். ஆனால் அது ஒரு நீண்ட பிரிவுகளுக்கு அப்புறமா பொது வெளியில் நிகழ்கிற விஷயம் அப்படிங்கிறத கவனிக்கணும். ஸோ அதற்கே உரிய மிகைகளும் பாவனைகளும் நிகழ்ந்தே தீரும். ஸோ அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரியா நம்புறதுக்கு பரந்த மனசே வேணும். மேலும் கட்டி பிடிச்சி வரவேற்கிறது எல்லாமே பொதுவாக நம்மளுடைய கலாச்சாரத்தில் கிடையாது. அது அயல் கலாச்சாரத்துடைய பாவனையான நகல். ஸோ நிறைய பாசம் இருந்தாலுமே அதை சட்டுன்னு வெளிக்காட்டுறதுல கூச்சம் இருக்கிறவங்களாகத்தான் நாம் இன்னமும் இருக்கிறோம். அது எலைட் சமூகமாக இருந்தாலும் வெளியில் காட்டுற பாவனைகள் வேற. வீட்டுக்குள்ளே மறுபடியும் பிராண்டல்களும் உரசல்களும் நிகழும். ஸோ இது எல்லாமே கமல் சாருக்கும் தெரியும். ஆனால் முந்தைய தலைமுறையை விட இந்த தலைமுறையில் பாசம் அதிகமாக தெரியுது அப்படிங்கிற மாதிரியா பாசிட்டிவாக பேசுகிறாரு. எங்கள் அம்மா டான்ஸ் ஆடி நான் பார்த்ததே இல்லை. நிறைய வருத்தங்களை தான் அவங்களுக்கு தந்திருக்கேன். பிக் பாஸ் வீட்டு மூலியமாக அவங்க டான்ஸ் ஆடினதில் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி இந்த மாதிரியா தினேஷ் சொன்னார். தெலுங்கு பேசுகிற அம்மாவுக்கு நான் தான் தமிழ் மொழியை பழக்கினேன். ஏன் ஒல்லியாயிட்ட சாப்பிட்டேன்னு சாப்பிடுன்னு சொன்னாங்க.
முத முறையாக அவங்க கூட டான்ஸ் ஆடினது மகிழ்ச்சி. வந்திருந்த கெஸ்ட்டு சொன்ன விஷயங்களை ஏற்றுக்கிட்ட இந்த மாதிரியா மணி பேசும்போதே இடைமறித்த கமல் அப்படியா இந்த மாதிரியா குறும்பா கேட்க சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டேன், சில கமெண்ட்களினால் அழுதுகிட்டேன், அண்ணன் மகள் வந்தது ஆறுதலாக இருந்துச்சு இந்த மாதிரியா சங்கடமாக சிரிச்சாரு மணி.